அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரங்களை கிரகங்களின் பேச்சியுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். கும்பராசிக்கு ஜனவரி மாதம் தை மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு முதல் வீட்டில் தொழில் கிரகமான சனி இருப்பது உங்களுக்கு சுமாரான பலன்களை தரும். ஜென்மச்சனியாக ஏழரை சனியின் இரண்டாவது கூறு நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது ஐந்து வருடங்கள் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடன் ஐந்து வருடங்கள் ஏழரை சனியின் ஐந்து வருடங்கள் முடிந்து இறுதி இரண்டரை வருடங்கள் அதாவது பாதச்சனி ஆரம்பிக்கும். ஆகவே இப்போது உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது முதலாம் வீட்டு சனி ஆக இருக்கின்றது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து உங்களுக்கு இரண்டாம் வீட்டு சனி ஆரம்பிக்கும். முதல் வீட்டு சனி தொழிற்கிரகமான சனி இருப்பது உங்களுக்கு சுமாரான பலன்கள் தரும். எனவே உங்கள் வேலையில் அழுத்தத்தையும் சவால்களையும் உருவாக்கும். உங்கள் ஜாதகத்தில் திசை நன்றாக இருந்தால் இருந்து திசை இருக்கும் அதாவது அந்த கிரகம் இருக்கும் வீட்டதிபதியும் நன்றாக இருந்தால் பரவாயில்ல. அது சம்பந்தமா அறிந்து கொள்ளணுமெண்டா உங்களோட நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பற்றியும் நான் போட்டிருக்கிறேன். அதுல போய் பாருங்க தெரியும். அதாவது பன் எல்லா நட்சத்திரத்துக்கும் போட்டுட்டேன் தனித்தனியா. அதுல பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்களை பற்றியும் சுருக்கமாக சொல்லி இருக்கிறேன். யோகந்தரும் திசைகள், பிரச்சனை தரும் திசைகள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன். அதனால யோகந்தரும் திசையாக உங்களுக்கு அமைந்து விட்டால் அந்த திசை இருக்கும் வீட்டு அதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகம் கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் உங்களுக்கு நல்ல பலன்களாக இருக்கும். எந்த என்ன நடந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்தாலும் சரி, அது யாருக்குன்னாலும் சரி பிரச்சனையும் கொடுக்காது. அது போல உங்களுக்கும் பிரச்சனை வராது. அதாகவே அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தையும் நான் அந்த நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லிக்கிறேன். சிறு மந்திரம், அதையும் முழுமையாக நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை கேட்டால் தெரிஞ்சு கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இது Vasiragi கைரேகம் ஜோதிடம். இதில் கைரேகை சம்பந்தமாக கோடீஸ்வர யோகங்கள், நன்மை தீமை பிரச்சனை, பிச்சைக்கார கைரேகையிலிருந்து நடுத்தர கைரேகை, அது வருங்கால மனைவியால் கணவனால் வரும் நன்மை தீமை, கோடீஸ்வர யோகங்கள், இரட்டை திருமணம், முதல் திருமணம், திருமண வாழ்க்கையில் நடைபெறும் பிரச்சனைகள் மற்றும் குழந்தை பாக்கியம் சகலவற்றையும் உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரி சொல்லுகணுமோ அவ்வளவற்றையும் நீங்கள் கைரேகை வச்சு சனி குரு ராகு கேது என்று சகலவற்றை பற்றியும் அதை உங்களோட கைரேகை உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள் குறியீடுகள் அதிர்ஷ்டம் தருவது துரதிர்ஷ்டம் தருவது எல்லாத்தையும் அறிந்து கொள்ளலாம். நான் எல்லா பற்றியும் போட்டுக்கிறேன் வீடியோவாக. இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனலில் யூடியூப் சேனல் இதெல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சாலும் பிளேலிஸ்ட்டில் முழுக்க கிரியேட் பண்ணிக்கிறேன். இல்லாட்டி யூடியூப் சேனலில் அடித்து பார்த்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் மாதராசி பலன் கிரக சொல்லி கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு பலன்.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் போட்டுட்டேன் பன்னெண்டு ராசிக்கும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி மூன்றாம் மாதம் மார்ச் மாதம் இரவு ஒன்பது நாற்பத்தொன்னுக்கு நடைபெற போதுன்று ஏற்கனவே பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறோம். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ராசி வாழ்க்கை ரகசியம் எல்லாம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் முதல் வீட்டில் தொழில் கிரகமான சனி இருப்பது உங்களுக்கு சுமாரான பலன்களை தரும். எனவே உங்கள் வேலையில் அழுத்தத்தையும் சவால்களையும் உருவாக்கும். உங்கள் ராசியின் நான்காவது வீட்டில் குரு அமர்ந்திருப்பது உங்கள் படிப்பு தொடர்பான உயர்மட்ட செயல்திறனை உங்களால் அடைய முடியாது. கும்பராசிக்காரர்களை முதல் வீட்டில் சனி உங்களை படிப்பில் சோம்பேறியாக மாற்றும். உங்கள் குடும்ப உறுப்பினருடைய உயர் மதிப்புகளை பராமரிக்க அனைத்து குடும்ப உறுப்பினருடன் நீங்கள் சரியான ஒருங்கிணைப்பை பராமரிக்க வேண்டும். இரண்டாவது வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் கேதுவும் பேச்சிப்பதால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை அதிகரிக்கும். சந்திரன் லக்கினத்துடன் தொடர்புடைய நான்காவது வீட்டில் குரு அமர்ந்திருப்பதால் இந்த மாதம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அதிக பலன்களை பெற முடியாது. பல பிரச்சனைகளை நீங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். ஆகவே விட்டு கொடுத்து செல்லவும், முடிந்தளவுக்கு பொறுமை காக்கவும், திட்டமிட்டு யோசித்து செயற்படுங்கள். இதன் காரணமாக உங்கள் குடும்பம் மற்றும் உங்கள் துணையுடன் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில வாக்குவாதங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இரண்டாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் கேதுவும் இருப்பதால் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் குரு நான்காம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் பணப்புழக்கம் சீராக இருக்காது. இதன் காரணமாக ஜனவரி மாதம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது மற்றும் தேவையற்ற கடமைகள் கூட ஏற்படலாம். இந்த மாதம் தொண்டை தொற்று, கண் எரிச்சல் போன்ற உடல்நல பிரச்சனைகளும் நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதால் உங்கள் கால்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கும்பராசி என்பவர்களே, உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கலாம். உங்களுக்கு ஜனவரி மாதம் பெரிதாக நன்மைகளையே நடக்க வாய்ப்பு இல்லை என்றே சொல்லலாம். கும்பராசி என்பவர்களே, உங்களின் திசை நன்றாக இருந்தால், திசை இருக்கும் வீட்டதிபதி நன்றாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வரா யோகமான பலன்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைங்களை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எனக்கு நான் போடுற லிங்குகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் கமாண்ட் மூலம் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேளுங்கள். கைரேகை சம்பந்தம், கைரேகை ஜாதகம் சம்பந்தமாக பரிகாரம் சம்பந்தமாக ஒட்டு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதிலளிக்கும் முழுமையாக வடிவாக விரிவாக வடிவாக்க கொண்டு வந்த வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி மெசேஜ் எழுதி கேளுங்கள். போன் எடுக்க எனக்கு நேரம் இல்லை. தொடர்ந்து பார்க்கலாம். பரிகாரம் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி சாலிசா பாராயணம் செய்யவும். அடுத்தது சனிக்கிழமையில் காகத்துக்கு அன்னமிடவும், உயிரினங்களுக்கு ஏதாவது அன்னமிடலாம். அதை முடியவர்கள் ஊனமுற்றோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். உங்களுக்கு கூடுதலான கிரகங்கள் சரியில்லாத நிலையில் இருப்பதனால் நீங்கள் குபே நீங்கள் வந்து குல தெய்வ வழிபாடு செய்தல், உங்களுக்கும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்தல் போன்றன உங்களுக்கு நன்மைகளை பயக்கும். உங்களுக்கு வரும் பிரச்சனைகள் தலைக்கு வந்தது தலைப்பாடம், உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுங்கள்.